Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உடல் ஆரோக்கியத்திற்கு மருந்தாகும் நல்லெண்ணெய். உடல் ஆரோக்கியத்திற்கு பல்வேறு வகைகளில் மருந்தாகும் நல்லெண்ணெய். எள்ளிலிருந்து எடுக்கப்படும் நல்லெண்ணெயால் நம்முடைய புத்திக்கு தெளிவு உண்டாகும், கண்களுக்கு நல்ல குளிர்ச்சி உண்டாகும், மனத்திற்கு நல்ல மகிழ்ச்சி உண்டாகும், நல்ல தேக புஷ்டி உண்டாகும், நல்ல பலன் உண்டாகும், உடலில் நல்ல ஒளி உண்டாகும், வாலிபத்தன்மை என்றும் நிலைத்திருக்கும். கண்கள் சம்பந்தப்பட்ட நோய், செவி நோய், கபால அலால் நோய், காச நோய் மட்டுமன்றி உடல் புண்களும் குணமாகும். ஆண்களை பொறுத்தவரையில் சனியும் புதனும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் செவ்வாயும் வெள்ளியும் கட்டாயம் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். அதிகாலையில் எண்ணெய் தேய்த்து சூரிய உதயத்திற்கு முன்னால் குளிக்க வேண்டும். எண்ணெய் தேய்த்து கொண்டதும் உடனே குளிக்கக்கூடாது. குறைந்தது அரை மணி நேரமாவது பொறுத்து தான் குளிக்க வேண்டும். நல்லெண்ணெய் அவ்விதமே உபயோகிக்க கூடாது. காய்ச்சி ஆற வைத்து தான் குளிக்க வேண்டும். அதுவும் வெந்நீரில் தான் குளிக்க வேண்டும். சோப் உபயோகிக்க கூடாது. சீயாக்காத்தூள் அல்லது அரைப்பு தேய்த்து தான் குளிக்க வேண்டும். நல்லெண்ணெய் தேய்க்கும் போது நல்லெண்ணெயை இருதயத்தை நோக்கி தேய்க்க வேண்டும். இவ்விதமாக தேய்த்து வந்தால் தோல் நல்ல பளபளப்புடன் காணப்படும். உடல் சூடு கண்டிப்பாக தணியும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் உடல் ஆரோக்கியத்திற்கு மருந்தாகும் நல்லெண்ணெய். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.